என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய உறவுகள் உனக்கு செய்த ஒரு மிகப்பெரிய காரியத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த கருப்பன் சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து விட்டேன். உனக்கு இதை கேட்பதற்கு தைரியம் இருக்கிறதா என்பதை மட்டும் நீ ஒருமுறை யோசித்துவிட்டு, என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையானது எப்போதுமே உன்னை சுற்றி சுற்றி தான் கொடுக்கின்ற பல விஷயங்கள் எப்போதும் எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து சேர்ப்பதற்காக இருக்க வேண்டும். எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை மட்டும் குறைந்து விடக்கூடாது. நீ எதை எதிர்பார்த்தாலும் சரி, எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையாக நினைத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னவென்பதையும் என் பிள்ளை நீ எப்போதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்ன இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உறவுகளும் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ அறியாமல் இருந்து விட்டாய். இனிமேல் இதனை நீ அறியாமல் இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நீ பல துன்பங்கள் தான் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை பல கஷ்டங்கள் சூழ்ந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். துன்பத்திற்கு காரணமானவர்களை நீ கண்டுபிடித்து விட மாட்டாய். இந்த துன்பத்தை எதற்காக கொடுக்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள மாட்டாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை என்னவென்று உணர்த்திட என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாயா என்பதை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்ட பிறகு அப்பன் நான் இந்த விஷயத்தில் எல்லாம் தெளிவாகத்தான் இருக்கிறேன் என்று நீ சொல்வாயானால், அதில் உன்னுடைய கருப்பனின் மகிழ்ச்சி இல்லாது போனால் என் பிள்ளை நிச்சயமாக உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ செய்கின்ற தவறு என்னவென்பதையும் தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகள் உனக்கு செய்த விஷயத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவ்வளவு சாதாரணம் காரியம் அல்ல. யாரும் யாருக்கு வாழ்க்கையில் கெடுதலை நினைப்பதும் எந்த அளவிற்கு ஒருவரின் மீது வஞ்சக எண்ணம் இருந்தால் இது போன்று செய்ய முடியும் தெரியுமா? இவர்களுக்கு அந்த அளவிற்கு உனக்கு வஞ்சகம் இருப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் பல சோதனைகள் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதை உணர தெரிந்த பிள்ளைகள் ஒருபோதும் வாழ்க்கையில் கஷ்டத்திற்குள்ளும் சிக்கிவிட மாட்டார்கள். தன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் அத்தனையுமே நிச்சயமாக அவர்களுக்கு என்னவென்று தெரிந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும் உன்னோடு நான் இருக்கின்ற உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கின்ற இந்த தருணத்தில்தான் என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர தயாராகிவிடு. உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த உன்னுடைய உறவினர்கள் உன்னை பேசிய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அவரவர்கள் நடத்திய விஷயங்களையும் இந்த கருப்பன் உனக்கு இன்று தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, சொல்லிவிட்ட பிறகாவது இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு இவரிடத்திலிருந்து நீ ஒதுங்கி இருக்க வேண்டும். என் பிள்ளையே, சர்வசாதாரணமாகலாம் இவர்கள் உன்னை விட்டு விட மாட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்று பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் கொடுத்து பலவிதமான சோதனைகளை உனக்கு கொடுத்து எல்லா நேரத்திலும் என் பிள்ளை நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கான துன்பத்தை கொடுத்து உன்னுடைய அழுகையும் கண்டு இவர்கள் ரசித்திருந்தார்கள். எல்லாம் சொன்னால் நீ நிச்சயமாக நம்ப மாட்டாய். உன்னுடைய கண்ணீரை கண்டு மட்டுமல்ல, அவனுடைய செயல்கள் என் பிள்ளை உயிர் போக வேண்டும் என்று நினைப்பதற்கு ஒரு உயிர் போனால் நாம் கை கொட்டி சிரிக்க வேண்டும், நாம் வெட்டி வெட்டியாக வெடி வெடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்து உனக்கு தெரியுமா? இப்படியெல்லாம் கூட இவர்கள் நினைப்பார்களா என்று யோசித்திருக்க மாட்டாய். இப்படி கூட இவர்கள் நினைத்து உனக்கு கெடுதலை சிந்திருப்பார்களா என்று யோசித்திருக்க மாட்டாய். இவர்கள் நினைத்தது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதுதான் இங்கு மிக பெரிய ஆச்சரியமான விஷயமாகும். என் தங்க பிள்ளையே, எதனால் நடக்கவில்லை, யாரால் அது உனக்கு கிடைக்கவில்லை என்று யோசிக்க வேண்டுமல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த உன் அப்பன் கருப்பணசாமி நான் இப்போது உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சரியாக தெரிவிக்க வந்திருக்கின்றேன். உன் அப்பன் கருப்பன் சொல்வது போல என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் இந்த அடையாளத்தோடு ஒரு உறவு இருக்கின்றதா என்று நீ சற்று சிந்தித்து பார். என் தங்க பிள்ளையே, இந்த உறவானது குடும்பத்திற்குள் எப்பொழுதுமே களங்கத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்றது. உடன் பிறந்த உறவுகள் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் இவர்கள் மன கஷ்டத்தோடு தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றது. ஒருவருக்கொருவர் தவறான எண்ணங்களையும் தவறான விஷயங்களையும் பற்றி சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்லாமல் என் பிள்ளை நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் கஷ்டம் கொடுத்து விடுகின்றது. எல்லா நேரத்திலும் நல்லதை மட்டுமே உனக்கு நடத்திவிட முடியாதல்லவா? எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் கிடைத்து விடாதல்லவா? ஒரு சில நேரங்களில் இது போன்ற மனிதனினுடைய நல்ல குணங்களையும் தீய குணங்களையும் நீ நிச்சயமாக கண்டறியத்தான் வேண்டும். அப்போதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல சுயட்சமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய்.
இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல விஷயங்கள் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். பிறகு என் பிள்ளை இந்த கருப்பன் சொன்ன வார்த்தைகள் நம்பிக்கையோடு கேட்டிருப்பாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும்போது நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் போதும் நீ கனவிலும் அளவிற்கு நிச்சயமாக மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்வாய். ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தீமைகள் எல்லாம் முதலில் உன் வாழ்க்கையில் அழிய வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு நிச்சயமாக நீங்க வேண்டும் அல்லவா? எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கும் போது இவர்கள் செய்த செயலினால் என் பிள்ளைக்கு வரவிருக்கின்ற இந்த நல்ல விஷயம் கூட வராமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்று என்ன நடக்கிறதோ என்று சிந்தித்து பார். என்ன நடந்து விட்டது என்று ஒரு நிமிடம் யோசித்து பார். என் குழந்தையே, இந்த உறவானது உன்னுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கியது. அது மட்டுமல்லாமல் அதை உன்னோடு இருந்து கொண்டே வேடிக்கை பார்த்தது. உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து பார்த்து இந்த உறவானது கை கொட்டி ரசித்தது. ஆனால் உன் முன்னால் நிற்கும் போது உன்னிடத்தில் பேசும் போதும் ஐயோ உனக்கு இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி உனக்காக இரக்கப்படுவது போல அது நாடகமாடிக்கொண்டிருந்தது. ஆனால் சற்று நீ சிந்தித்து பார்த்தாயானால், சற்று நீ யோசித்து பார்த்தாயானால் இவனுடைய நடவடிக்கை உனக்கு இவர்கள் யார் என்று உணர்த்தி காட்டும். இதற்கு முன்பாக உனக்கு வந்த ஒவ்வொரு கஷ்டத்திற்குமே இவர்கள் உடன் இருந்து இருப்பார்கள். நீ சற்று யோசி, உன்னுடைய சந்தோஷத்தில் இவர்கள் உடன் இருக்கவில்லை. ஆனால் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திலும் உடனிருந்திருக்கிறார்கள். அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? நீ பட்ட கஷ்டங்களும் இவர்கள் தானே காரணம் என்று அர்த்தம். எந்த ஒரு சந்தோஷமும் உனக்கு கிடைப்பதற்கு இவர்கள் காரணமாகவில்லை. ஆனால் என்ன கஷ்டங்களும் உனக்கு கிடைப்பதற்கு இவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். என்ன சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதற்கு இவர் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார்கள். நீ என்னெல்லாம் பிரச்சனைகளும் துன்பங்களிலும் வந்தபோது உடனிருந்து கொண்டு உனக்கு ஆறுதலை சொல்வது போலவும் உன்னோடு இருந்து கொண்டு உன் கஷ்டங்களை ரசித்த உறவு இது.
உன் முன்னால் பேசும்போது ஒரு பேச்சும் உன் பின்னால் நிற்கும் போது வேறொரு பேச்சுமாகத்தான் இந்த உறவு இத்தனை நாளும் உன்னோடு பழகி இருக்கின்றது. இந்த கருப்பன் என்ன சொல்கிறேன், உனக்கு உன் வாழ்க்கையை கொடுக்கிறேன் என்பதை சற்று புரிந்து கொண்டு தேவையில்லாமல் உன்னை நாடி வருகின்ற இவர்களை எல்லாம் என் குழந்தை உன் வாழ்க்கையை விட்டு விலகி நிற்க போக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் பிள்ளை அடைக்கலம் கொடுத்தது எத்தனை பெரிய தவறு. ஒரு காரியம் உன்னால் என்றால் மட்டும் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடி வருகிறார்கள். அதே நேரத்தில் அந்த காரியம் முடிந்து விட்டது என்றால் எந்த நிலையில் உன்னை பற்றி யோசிப்பது கிடையாது. எந்த நேரத்திலும் உன்னை பற்றி அவர்கள் சிந்திப்பதும் கிடையாது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்த பல நல்ல விஷயங்கள் இவர்களால் உனக்கு கிடைக்காமல் போனது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை நினைத்து பொறாமைப்படுபவர் இவர்கள் மட்டும்தான். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை கண்டு இவர்கள் உனக்கு எந்த நேரத்திலும் நடக்க கூப்பிடக்கூடாது என்று சொல்லி மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த உறவுகளை உன் வாழ்க்கையில் நீ உன்னோடு உடன் சேர்த்து வைத்திருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி இனிமேலாவது நீ சிந்திக்க தொடங்க வேண்டும். இத்தனை காலம் தொலைத்ததெல்லாம் போதும், இத்தனை காலம் நீ இழந்ததெல்லாம் போதும். இனிமேலும் எதை நினைத்து இழந்து விட்டோம் என்று ஒருபோதும் சொல்லிவிடக் கூடாது. எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதையும் நிச்சயமாக எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் கொடுக்கின்ற நன்மைகளை பற்றி என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள இப்போதே உன்னை தயார்படுத்திக் கொள். கருப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இனி எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்துவிட முடியாதபடிக்கு இந்த மனிதர்களுக்கு சரியான உறவு என்ற பெயரிலும் உனக்கு நல்லது செய்கின்றேன் என்ற பெயரிலும் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உனக்கு வேண்டுமென்றே துன்பங்களையும் கொடுத்திருப்பார்கள் அல்லவா? இதையெல்லாம் நீ என்னவென்று நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை சரியாக புரிந்து கொண்டு நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ முழுமையாகவும் மனநிறைவோடும் பெற்றுக்கொண்டால் போதும். எதுவாக இருந்தாலும் எல்லாம் உன்னை வந்து சேர்வதை நீ நிச்சயமாக எந்த நேரத்திலும் உணர்கின்ற தருணம் உனக்கு வந்து விட்டது. உன்னால் முடியாத காரியங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை விட்டு விலகப் போகின்ற தருணம் வந்துவிட்டது.
நீ நடத்தி முடிக்கக்கூடிய விஷயங்களும் உன்னுடைய நம்பிக்கைக்குரிய விஷயங்களும் மட்டுமே என்று முன்னோடு இருக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுப்பதை என்றும் என் பிள்ளை உனக்காக நிச்சயமாக நல்ல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தால் போதும். எதிர்பாராத திருப்பங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை என்னவென்று நீ பெற்றுக்கொண்டால் போதும். உனக்கு நல்லதை நடத்த உன் அப்பன் நான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரத்தை இந்த கருப்பன் நான் உன்னோடு பயணிக்கின்றேன். தேவையில்லாத இவருக்காக எந்த நொடி பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நீ எதையும் வீணடித்து விடாதே. வருகின்ற வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவான கொடுக்கும் என்பதை நம்பு. இந்த கருப்பன் இருக்கும் போது இந்த உறவுகளை நினைத்து என்னாலும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நான் நடக்க விட மாட்டேன். பொறாமையும் எண்ணங்களும் செல்கின்ற இடத்திற்கு நீ சென்றால் அங்கு நீ என்னென்ன செய்வாய், உன்னை நோட்டமிடுவதுதான் இவர்களின் முழு நேர வேலையாக இருந்து கொண்டிருப்பார். இப்படி இப்படியே இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு என்ன நடந்தது, எது நடந்தது என்பதை சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். எல்லாம் உன்னை சூழ்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உனக்கு நிறைவாக கொடுக்க போகின்ற தருணம் இது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளும் நீ பட்ட சோதனைகளும் உன்னை வந்து விட்டு நீங்கிவிடும். உனக்கு நன்மைகளை கொடுக்க போகின்ற நேரம் இது. எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம், இவர்கள் பாட போகின்ற வேதனை எல்லாம் இனி நிச்சயமாக கண்கூடாக காண்பாய். வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்தினார்கள், வேண்டுமென்றே அள வைத்தார்கள். அதன் பிறகு நல்லவர்கள் போல நடித்து விட்டார்கள். ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் எப்போதும் இவர்களை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் விஷயங்களை எல்லாம் நன்மைகளை கொடுக்காது என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றுக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.